الحمد لله رب العالمين والصلاة والسلام على من لا نبي بعده. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் நம்மளை எதற்கு படைத்திருக்கிறான்? அல்லாஹ் நம்மளை எதற்கு படைத்திருக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. நாம் வாழ்வை மரணத்தையும் மனிதர்கள் நல்ல அமல்கள் செய்கிறாங்களா என்று சோதிப்பதற்காக தான் நாம படைச்சிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ நாம நல்ல அமல் செய்யறோமோ இல்லையா அப்படின்னு சோதிப்பதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைச்சிருக்கிறான். அப்ப அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் மூன்று விஷயம், மூன்று ஷரத்துகள் இருக்குது. முதலாவதாக ஈமான் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நம்பி இருக்க வேண்டும். இரண்டாவது இஹ்லாஸ் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் நான் இந்த அமலை செய்றேன் அப்படின்னு சொல்லி இஹ்லாஸ் நம்மள்ட்ட இருக்க வேண்டும். மூணாவது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொல்லி தந்த ஒரு அமலாக அந்த அமல் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபல்லாஹி வ சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு விஷயத்தை நான் உங்களிடத்தில் விட்டு செல்கின்றேன், அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்க வழி தவற மாட்டீங்க. அந்த இரண்டு விஷயம் என்னது? கிதாப் அல்லாஹ், திருமறை குர்ஆன், இன்னொன்னு சுன்னா. இந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நாம வழி தவற மாட்டோம். இதுக்கு கூடுதலா ஒண்ணு சேர்த்தாலோ இல்லை இதுல இருந்து கூடுதல் ஒண்ணை குறைச்சாலோ நம்ம வழி தவறி விடுவோம். அப்போ இப்படி அந்த மூணு ஷரத்துகள் உட்பட்டு நம்ம செய்யக்கூடிய இந்த அமல், இந்த அமல்ல ஒருபோதும் நமக்கு riya கலந்துடக்கூடாது. ரியானா என்னது? சின்ன ஷிர்க். பெரிய ஷிர்க்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஷிர்குல் அக்பர். நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு மட்டும் செலுத்தணும். அல்லாஹ் அன்றி வேற யாருக்காவது நம்ம செலுத்தணும்னா அதுதான் பெரிய ஷிர்க். அப்ப சின்ன ஷிர்க்குனா என்னதுன்னா, நாம செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்காக தான் செய்வோம் அந்த அமலை. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு செய்யக்கூடிய அமலை மத்தவன் பார்க்கறான் என்பதற்காக அழகுபடுத்துவது. உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொண்டோம் என்றால், தொழும் பொழுது பக்கத்துல யாராவது அவங்க தெரிஞ்சவங்களோ அல்லது வேற யாராவது வந்து நின்னாங்கன்னா நம்ம உடனே இந்த தொழுகையை அழகுபடுத்தக்கூடியவங்களா இருக்கிறோம். தொழுகை அழகான முறையில் ருக்குவை நீட்டி ருக்கு பண்ணக்கூடியவங்களா, அழகான முறையில் சுஜூது பண்ணக்கூடியவங்களா மாத்திரம் நம்ம. இதுதான் சின்ன ஷிர்க், இதுதான் riya, முகஸ்துதி. இதுதான் முகஸ்துதியா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன்.
அவன் அல்லதீன ஹும் யுராவுன், மக்கள் பார்ப்பதற்காக அவங்க தொழுவாங்க அப்படின்னு allah சுப்ஹானஹு வ தஆலா திருமுறை quranல சொல்றான். அதே மாதிரிதான் சதக்கா. சதக்காவை எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த சதக்கா மக்கள் பார்ப்பதற்காக நம்ம கொடுக்க கூடாது. எப்படி சதக்காவை பொறுத்தளவுல allah சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உதாரணம் சொல்றான். சதக்கா மக்கள் பார்ப்பதற்காக கொடுக்கக்கூடியவங்களுடைய உதாரணத்தை allah quranல சொல்றான். ஒரு பாறை, அந்த பாறை மேல படிஞ்சிருக்கக்கூடிய மணல் எப்படி ஒரு பெரும் மழை அடிச்ச உடனே அந்த மணல் காணாம போதும் அந்த இடத்துல, அதே மாதிரி மத்தவன் பார்க்கறதுக்காக சதக்கா கொடுத்தான அவனுடைய அமல், அவனுடைய சதக்கா இதே மாதிரி காணாம போயிடும். சுப்ஹானல்லாஹ். அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியவங்களா இருக்கணும். சிறந்த ஒரு hadees இருக்கு இதை விளக்குவதற்காக. மூன்று நபர், எப்படி மூன்று நபர்கள், ஒரு முஜாஹித். அந்த முஜாஹிதை பொறுத்தளவில் முஜாஹிதை சொல்ல வேண்டும் என்றால் அவர் கொல்லப்படும் போது அவரோட ரத்தம் இந்த பூமியில சிந்துவதற்கு முன்னாடி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதுதான் முஜாஹிதனுடைய சிறப்பு. முஜாஹித் இல்லைன்னா நம்ம பாதுகாப்பாக நம்மளோட நகரத்துல வாழ முடியாது. இப்படிப்பட்ட முஜாஹிதை allah சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில கேட்பான், உனக்கு நான் பலத்தை தந்தேன், உனக்கு நான் உடல் பலத்தை தந்தேன், நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்பான். அந்த முஜாஹித் சொல்லுவான், யா அல்லாஹ், நான் உன் பாதையில போராடினேன், உன் பாதையில போராடினேன், இஸ்லாமியர்களுக்காக நான் பாதுகாப்பா நின்னேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, நான் உனக்கு பலத்தை தந்தேன், நீ மக்கள் உன்னை பாராட்டணும் என்பதற்காகவும் மக்கள் உன்னை புகழணும் என்பதற்காகவும் நீ இந்த அமலை செஞ்ச, அதனால இன்றைய தினம் உனக்கு பரிசாக, இன்றைய தினம் உனக்கு நன்மையாக உனக்கு நரகத்தை வச்சிருக்கேன், நரகத்துக்கு போ அப்படின்னு allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிடுவான். நம்மளை பாதுகாக்கணும். இரண்டாவதாக என்னன்னா, ஒரு ஆலிம், hadees கள்ல வருது, quran ஐ கற்றவங்க, இல்முடையவர்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பொதுவா இல்முடையவர்களோட அவங்கள allah சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில விசாரிப்பான். அவன் allah கேட்பான், நான் உனக்கு இல்மு கொடுத்தன, அந்த இல்மை வச்சு நீ என்ன செஞ்ச? அதுக்கு அந்த மனிதன் பதில் சொல்லுவாரு, யா அல்லாஹ், நீ எனக்கு இல்மு தந்த, அந்த இல்மு மூலியமாக நான் மக்கள்கிட்ட தாவா பண்ணேன், மக்களுக்கு நான் quran வசனங்களை ஓதுனேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்லுவார். அதற்கு allah சொல்லுவான், நீ பொய் சொல்லிட்ட, நீ பொய் சொல்ற, நீ மக்கள் என்ன பாராட்டணும் என்ன புகழணுங்கிறதுக்காக நீ quran ஐ ஓதுன, மக்கள் என்ன பாராட்டணும் மக்கள் என்ன புகழணும் என்பதற்காக நீ bayan பண்ண, அதனால அந்த புகழ் உனக்கு உலகத்திலே கிடைச்சிட்டு இன்றைய தினம் உனக்கு நன்மையாக உனக்கு பரிசாக நரகத்தை வச்சிருக்கேன், நரகத்துக்கு போ அப்படின்னு allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். மூன்றாவதாக ஒரு மனிதர், நல்ல ஒரு செல்வந்தர். அந்த செல்வந்தர் அல்லாஹ்வின் பாதையில் வாரி வாரி செலவு செய்வார். எப்படி allah சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில கேட்பான், நான் உனக்கு நிறைய செல்வத்தை தந்திருந்தேன், அந்த செல்வத்திலிருந்து என்ன பண்ண? அதுக்கு அந்த மனிதர் சொல்லுவாரு, யா அல்லாஹ், நான் மக்களுக்கு நான் செல்வத்தை வழங்கினேன்னு சொல்லுவாரு. அதற்கு allah சொல்லுவான், நீ பொய் சொன்ன, நீ பொய் சொல்ற, நான் உனக்கு கொடுத்த செல்வத்தை நீ மக்கள் உன்னை பாராட்டணும், மக்கள் உன்னை புகழணும் என்பதற்காக நீ மக்களுக்கு கொடுத்த, அதனால இன்றைய தினம் உனக்கு அந்த புகழ் வந்து உனக்கு பூமியிலே கிடைச்சிட்டு, அதனால இன்றைய தினம் உனக்கு நரகம் தான் அப்படின்னு allah சுப்ஹானஹு வ தஆலா அவனை நரகத்துல போட்டுருவான்.
இதுல நம்ம என்ன படிப்பினை எடுக்கணும் அப்படின்னா, இந்த மூன்று நபருமே இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கியமான நபர். முஜாஹிதை எடுத்துக்கொண்டோம் என்றால் முஜாஹிதீன் இல்லை என்றால் ஆலிமும் இல்லை, செல்வந்தரும் இல்லை. அதே மாதிரி ஆலிம் எடுத்துக்கொண்டோம் என்றால் முஜாஹிதும் இல்லை, செல்வந்தரும் இல்லை. செல்வந்தரை எடுத்துக்கிட்டோம் என்றால் முஜாஹிதும் இல்லை, ஆலிமும் இல்லை. மூன்று நபர்களுமே இந்த மார்க்கத்துக்கு மிக முக்கியமான நபர்களாக இருக்கின்றார். இந்த மூன்று நபரும் செஞ்ச அமலும் அந்த அளவுக்கு மகத்துவமான அமல். அந்த அமலை அவ்வளவு மகத்துவம் மிக்க ஒரு அமலாக இருக்குது. இது நம்ம சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமலாக இந்த மூன்று அமலுமே இருக்குது. அப்படிப்பட்ட நபர் அல்லாஹ் நரகத்துல போடுறாங்கன்னா ஏன் அப்படின்னா, அவர் அந்த மூன்று நபரும் அல்லாஹ்வுக்காக செய்யல அந்த அமலை. அல்லாஹ்வுக்காக தான் அந்த அமலை செஞ்சாங்க. ஆனா அல்லாஹ் பார்க்கறாங்கிறதுக்காக செய்யல, மத்தவங்க பார்க்கறாங்க, மத்தவங்க புகழ்றதுக்காக அந்த அமலை செஞ்சாங்க. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு நரகத்தை வழங்கினான். இதுல நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா, நாம ஒரு நாளைக்கு அதிகமா நன்மையை செய்யறோமா தீமையை செய்யறோமா நம்ம எண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், நம்மளால தீமையை கணக்கிடவே முடியாது. நன்மையை நம்ம கைவிட்டு எண்ணிடலாம், எவ்வளவு நன்மை ஒரு நாளைக்கு நம்ம செய்யறோம். அப்போ நம்ம தூங்கும்போது யோசிச்சு பார்க்கணும், இந்த எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம், எவ்வளவு நன்மையை இது பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம கணக்கிடும் போது நன்மையை நம்ம குறைவாக தான் பண்ணியிருப்போம். ஆனா அந்த நன்மையையும் மத்தவங்க பார்க்கறதுக்காக நம்ம பண்ணியிருந்தோம்னா அந்த நன்மையும் நமக்கு வராது. அது மூலியமாக அல்லாஹ்வின் கோபமும் அல்லாஹ்வின் தண்டனையும் தான் நமக்கு வரும். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டோம்னா எவ்வளவு மோசமான இந்த ஒரு செயலாக இருக்குது. ஷிர்குல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, நான் பெரிய ஷிர்கை பயப்படுறேன் இல்லையோ, இந்த சின்ன ஷிர்கை நம்ம சமுதாயத்தில் ஊடுருவதை நான் பயப்படுறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு செயலாக இந்த ஷிர்க் இருக்கும், இந்த முகஸ்துதி இருக்கும். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளணும். நம்ம ஷிர்க்குகளை விட்டு, பெரிய ஷிர்க்கிலிருந்தும் சின்ன ஷிர்க்கிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பானாக என்று கூறி என இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.